நீங்கள் ஒரு குழந்தைக்கு தாயா? நீங்கள் மிகச்சிறந்த ஆசிரியரா? உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த கதை வேண்டுமெனில் நமது KV UT சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்று வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்ற நீதியை உணர்த்தக்கூடிய ஒரு சிறிய கதை. எகிப்திய நாட்டில் ஒரு அரசர் இருந்தார். மிக பணக்கார செல்வம் மிகுந்த ஒரு அரசராக திகழ்ந்தார். அவர் மறுபிறவியிலும் தனது செல்வத்தை தன்னுடன் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக ஒரு ரகசிய அறையை கட்டச் சொன்னார். அதாவது பிரமிடு போன்று ரகசிய அறையை ஒரு சிற்பியை கொண்டு கட்டச் செய்தார். அந்த சிற்பியும் செய்து முடித்தார். அந்த கட்டிடத்தை கட்டி முடித்த பிறகு அந்த சிற்பி தனது மகன்கள், அவருக்கு 2 மகன்கள் இருந்தது அந்த சிற்பிக்கு, அந்த மகன்களிடம் இதே போல் ஒரு ரகசிய அறையை கட்டியிருக்கிறேன், அந்த வரைபடத்தை அதற்கு செல்லும் வழியை உங்களிடம் தருகிறேன் என்றார். மகன்கள் ஆச்சரியப்பட்டனர். ஆமாப்பா, நான் ஒரு ஏழையான சிற்பியாக வாழ்ந்துட்டேன், நமது அரசர் மிகப்பெரிய பணக்காரர், இந்த பணம் அவர் மக்களை வற்புறுத்தி துன்பப்படுத்தி சேர்த்த செல்வம், ஆகையால் உங்களுக்கு தேவையான ஒரு பணத்தை நீங்கள் அதை சிறிதளவு எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி வரைபடத்தை அவங்ககிட்ட கொடுத்துறாரு. கொஞ்ச நாள் சிற்பி இறந்து போறார். இந்த 2 மகன்களும் அந்த எகிப்து பிரமிடை தேடி அந்த அரசர் வைத்திருந்த அந்த பிரமிடை, அந்த வரைபடத்தை கொண்டு கண்டுபிடித்து உள்ளே செல்கிறார்கள். அங்கே சிறிதளவு தங்கத்தை எடுக்கிறார்கள். எடுக்கும் பொழுது ஒருவன் அங்கே வைத்திருந்த கன்னி, அதாவது வலையில் சிக்கி விடுகிறார். என்ன செய்வதென்று திகைத்து கொண்டு இருக்கும் பொழுது அந்த வலையில் சிக்கிய அந்த மகன் சொல்கிறான், தம்பி என் தலையை வெட்டி எடுத்துட்டு போயிரு, போயிட்டீங்கன்னா கொஞ்ச நாள்ல நீங்களே என்ன செய்யலாம், மறுபடியும் இந்த வரைபடத்தை பயன்படுத்தி கொஞ்சம் நீங்க தங்கத்தை எடுத்துக்கலாம், மாட்டிக்கிட்டோம்னா ஒன்றும் முடியாதுன்னு சொன்ன உடனே சரின்னு அந்த தம்பிக்காரன் இன்னொரு சகோதரனுடைய தலையை வெட்டி எடுத்துட்டு தப்பிச்சுட்டு போயிடுறான். அப்போ அந்த அரசர் அந்த அறைக்குள்ள வராரு. அந்த இதை பார்க்கும்போது அங்க தலையற்ற முண்டம் மட்டும் இருப்பதை பார்த்து ஆச்சரியப்படுறாரு. உடனே காவலாளிகள்லாம் கூப்பிட்டு அந்த தலையை சோத்தோட கட்டி வைங்க, இதை பூட்டிட்டு வெளியில காவலாளிகளை நிறுத்தி இதை தேடி எப்படியாவது ஆட்கள் வருவாங்க, அந்த ஆட்களை பிடிச்சி வைங்கன்னு மன்னர் சொல்லிட்டு போயிறார். அந்த அறைக்கு வெளியே காவலாளிகள் உட்கார்ந்துருக்காங்க. தப்பிச்சு போன அந்த சகோதரன் என்ன பண்றான்னா, கழுதைகள் மேல மது, அதாவது போதை தரக்கூடிய அந்த மதுவை ஏத்தி அந்த இதுல இருந்து ஒழுகுற மாதிரி பண்ணி வச்சுட்டு பிரமிடுக்கு நேரா அனுப்பி வைக்கிறான் காவலாளிகள் இருந்த இடத்துக்குள்ள. அந்த கழுதைகள் வரும்போது மது ஒழுகிக்கிட்டே இருக்க பார்த்த காவலாளிகள் என்ன ஓட்டையிலே ஒழுகிட்டு இருக்கேன்னு சொல்லி அது மேல மீதம் இருந்த அந்த கழுதைக்கு மேல அந்த மீதம் இருந்த அந்த மதுவெல்லாம் குடிச்சிட்டு மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. இந்த நேரத்தை பயன்படுத்தி அந்த சகோதரன் அந்த உள்ளே போய் தலையற்ற தனது சகோதரனுடைய உடலை தூக்கிட்டு வெளியில வந்து தப்பிச்சு போயிடும். ஆக ஒரு வல்லவனுக்கு சிறிய அந்த மதுக்கோப்பை கூட அவனுக்கு காப்பாற்றி கொடுப்பதற்கு ஒரு வழி தெரிந்தது. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். நன்றி, வணக்கம்.